ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S Academy சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் HISTORY வந்து பார்த்துடலாங்க. So Indus Valley civilization, Indus Valley civilization or Harappan culture அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இல்லை ஹரப்பா கல்ச்சர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து ஹரப்பா கல்ச்சர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். The Harappa culture was discovered in nineteen twenty one in West Punjab in பாகிஸ்தானுங்க. So Punjab அப்படின்னா இந்தியாவில் வெஸ்ட்டில் இருக்கக்கூடிய வெஸ்ட் சைட் பஞ்சாப் வந்து பாகிஸ்தானில் இருக்குது. ஸோ அங்கே தான் முத முதல்ல வந்து டிஸ்கவர் பண்ணுவாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் It covered the parts of Punjab, Haryana, Sindh, Balochistan. Spelling கரெக்டாக இருக்கும், தப்பாக இருக்கும் பார்த்துக்கோங்க. பலுச்சிஸ்தானு, அப்புறம் Gujarat, Rajasthan and some other parts of உத்தரப்பிரதேஷுங்க. So ஓகேவா, உத்தரப்பிரதேஷ் இந்த ஏரியாஸ் ஃபுல்லாகவே வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷனோட areas. So larger than Egyptian Mesopotamian civilization. So பண்டைய கால நாகரிகங்கள்லேயே ஈஜிப்தியன் சிவிலைசேஷன் இருக்கும், மட் மெசபடோமியன் சிவிலைசேஷன் இருக்கும். ஸோ இது எல்லாத்த விடவும் மிக பெரு பெரியது. ஸோ வந்து அளவில் வந்து பெரியது வந்து இண்டஸ் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி Cunningham was the first director general of A S I அப்படின்னு சொல்லுவோம், ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குல்ல, ஆர்கியாலஜிக்கல் சர்வே. ஸோ அது இதோட டைரக்டர் ஜெனரலாக இருந்தவர் கன்னிங்கம். ஸோ இவர் தான் ஃபஸ்ட்டு ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன்ஸ் ஹரப்பா கல்ச்சரை வந்து பண்ணுவாருங்க மிட் நைன்டீன் சென்ச்சுரியில். ஸோ அடுத்து வரக்கூடிய தயாராம் சாஹ்னியும் ஆர்டி பானர்ஜியும் வந்து சீல்ஸு, ஸோ ஹரப்பாலேருந்து சீல்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சீலை வச்சு அச்சுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சீல்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. எப்போ அப்படின்னா இந்த டிகேட்ஸ் ஆஃப் டுவெண்ட்டி சென்ச்சுரியில். ஓகே, இப்போது அந்த basis of these findings, so இந்த மேலே கண்டுபிடிச்ச அந்த ஃபைண்டிங்ஸ்லாம் வச்சு அடுத்து வரக்கூடிய ஜான் மார்ஷல் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜான் மார்ஷல் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்போது இருக்கக்கூடிய director general of A S I. So அவர் என்ன பண்ணுவார்னா அனௌன்ஸ் பண்ணுவார், இந்த உலகத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவார், இந்த மாதிரி புது சிவிலைசேஷனை நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம், அதோட பெயர் சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ இது வந்து வேர்ல்டு இந்த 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 உலகத்துக்கே நான் வந்து இப்போ நான் இன்ட்ரடியூஸ் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இதை வெளியே கொண்டு வராங்க. ஓகேவா, அடுத்து இதோட ஃபேஸஸ் அப்படின்னு பார்த்தா மொத்தம் மூணு ஃபேஸ் இருக்குங்க. ஸோ ஒன்று ஏர்லி ஹரப்பன் ஃபேஸ், இன்னொன்று மெச்சூர், இன்னொன்று லேட்டர் ஹரப்பன் ஃபேஸ். ஸோ இது வந்து <clears throat> இது வந்து இதுலேருந்து அவ்வளோவா கொஷின்ஸ் இருக்காதுனால ஷார்ட்டாக வந்து கொடுத்துருக்கேன். ஏர்லி ஹரப்பன் ஃபேஸோட இயர் வந்து பார்த்துக்கோங்க, த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்து two thousand six hundred B C வரைக்கும். ஸோ மெச்சூர் ஹரப்பனுக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வரைக்கும். ஸோ லேட்டர் வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும். ஸோ இப்படி மூணுமே வந்து கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் வந்து இருக்கும், அதாவது கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஏர்லி ஹரப்பன் ஃபேஸோட எந்த ஏரியாவில் இருந்தது அப்படிங்கிறத மட்டும் நான் கொடுத்துருக்கேன். காகர் ஹக்ரான்னு சொல்லக்கூடிய ஒரு நதி ரிவரோட வேலையில் வந்து இது இருக்குதுங்க. ஓகேவா, இப்போது மெச்சூர் ஹரப்பன் ஃபேஸ்லாம் சில பாயிண்ட்ஸ் வந்து வரும். என்ன அப்படின்னா டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் பிசி வரைக்கும் இருக்கா. So by two thousand six hundred B C the I V C entered into a matured stage. ஓகேவா, ரெண்டாயிரத்தி அறநூறு பிசியிலேருந்து தான் இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து கொஞ்சம் மெச்சூராக மெச்சூராக வந்து ஆகுறாங்க. மெச்சூர் இன் the sense எப்படி அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடி early Harappan community were turning into large urban சென்டர்ஸாக மாறுறாங்க. ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து எப்போவுமே வந்து தெரிய வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஸோ இவங்க ஹைலி அர்பனைஸ்டு பீப்புள். அர்பனைசேஷன் வந்து அப்போவே தெரிஞ்சிருக்கு, நகரமயமாக்குதலை பற்றி நல்லா அறி அறிஞ்சவங்க. ஸோ ஏனாதானோன்னு வாழலை, இவங்க வந்து கிராமங்கள்லையும் இல்லை, ரூரலாக இல்லை, அர்பனாக இருக்கிறாங்க. அப்படின்னா வீடுகள்லாம் வந்து ஒழுங்காக கட்டப்பட்டிருக்கு. ஸோ எல்லாமே வந்து ரோடு முதற்கொண்டு ப்ராப்பராக இருக்குது. அதே மாதிரி ட்ரைனேஜ் சிஸ்டம் முதற்கொண்டு இவங்க ப்ராப்பராக வச்சுருக்கிறாங்க. ஸோ எல்லாமே ஒரு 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 எப்படி இப்போ நவீன காலத்தில் எப்படி செயல்படுதோ அதே மாதிரி அந்த டயத்தில் வந்து செயல்பட்டுச்சு. ஸோ அந்த டயத்தில் எங்கேயுமே இல்லாதது. ஸோ அதனால் ஐவிசியை வந்து எப்போவுமே அர்பனைஸ்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த அர்பன் சென்டர்ஸாக எப்போ மாறுதுன்னு பாருங்கள், இந்த மெச்சூர் ஹரப்பன் ஃபேஸ் வந்ததுக்கப்புறம் தான். ஸோ ஏர்லி ஹரப்பன் ஃபேஸ்லேருந்து இந்த மெச்சூர் வந்து அடையிறாங்க. ஸோ அப்போ தான் இது வந்து அர்பன் சென்டர்ஸாக மாறுது. இயர் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு பிசியிலேருந்து. ஓகேவா? இப்போது Harappa, Mohenjodaro in Pakistan, Lothal in India. அதாவது அர்பன் சென்டர்ஸ்லாம் எங்கே அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். ஹரப்பன், மொஹஞ்சதாரோ இந்த ரெண்டு இடமும் பாகிஸ்தானில், இந்தியாவில் லோத்தால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். Okay, main. அடுத்து sites of this phase were, phase இல்லைங்க, phase, P H A S E, phase. Sites of this phase were Harappa, Mohenjodaro, Lothal, Kalibangan, Banawali, Surkotada. So நீங்கள் கண்டிப்பாக அந்த இடங்களை வந்து மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். நான் லைவில் கூட நம்ம லைவ் வந்து வந்திருந்தோம் சேனலில், அதை பார்க்கலான்னா போய் பார்த்துருங்க. அந்த லைவில் கொஷின் பேப்பர் வச்சு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், நிறைய டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணியிருப்போம். ஸோ ஆக்சுவலாக எக்ஸாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோ தான் நம்ம வந்து லைவாக வந்து பேசியிருந்தோம். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா மறக்காம போய் பார்த்துருங்க. ஓகேங்க. இப்போ என்ன அப்படின்னா, இந்த சைட்ஸ் எல்லாமே வந்து கொஷினில் கேட்டிருந்தாங்க. நம்ம அதை லைவ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் இயர் naanmudhalvan எக்ஸாமில் பாருங்கள், மேட்ச்லேயே வந்து கேட்டிருந்தாங்க டேரெக்டாக. ஸோ அப்போ என்ன அப்படின்னா, இந்த சைட்டு அது எதுக்கு அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நான் வந்து கொடுப்பேன் நம்மளோட வீடியோவில் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதான் நான் சொல்கிறேன், இதெல்லாம் எந்த சைட் அப்படிங்கிற அந்த சைட்லாம் வந்து படிக்காமல் வந்து போயிடாதீங்க. ஸோ அதுக்காக இதை சொல்கிறேன். மாடர்ன், அதாவது மெச்சூர் ஹரப்பன் ஃபேஸில் அந்த சைட்லாம் வந்து வருது. ஸோ லேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து thousand three hundred B C so gradual decline வந்து ஆரம்பிக்குதுங்க ஹரப்பன் சிவிலைசேஷனுக்கு. Are believe to have been, ஆர்னா ARE, இங்கே வந்து ஆரில் டைப்பிங் மிஸ்டேக் ஆக்சுவலாக. Believe to have been started around thousand eight hundred B C. ஓகேவா? தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பிசிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. By thousand hundred B C most of the cities வந்து அபண்டன்ட் ஆயிருது. ஸோ அப்படியே விட்டுட்டு மக்கள் வந்து நடமாட்டமே இல்லாமல் வந்து போயிடுறாங்க. என்ன ஆச்சு என்னன்னு தெரியல. ஓகேவா? அடுத்து Harappan phase is found, phase P H A S E. So Harappan phase is found in Rangpur, அப்புறம் ரோட்ஜி ரோஜ்டி அப்படின்னு சொல்லுவோம், ரோஜ்டி இன் கத்தியவார் பெனின்சுலா, குஜராத்தில் இருக்கக்கூடிய கத்தியவார் பெனின்சுலாவில் இந்த லேட்டர் ஹரப்பன் ஃபேஸோட லொக்கேஷன் ரெண்டும் ராங்பூரும் ரோஜ்டியும். ஓகேவா? ஓகே. அடுத்து சிட்டிஸ். நான் வந்து எல்லா சிட்டிஸுமே வந்து கொண்டு வந்திருக்கேங்க. ஸோ சிட்டிஸு அதோட இம்பார்ட்டண்ட்டானது என்ன அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஹரப்பா அப்படின்னு பார்க்கும்போது லொக்கேஷன் வந்து ரிவர் பேங்க்ஸ், ரவியோட ரிவர் பேங்க்ஸ். ஸோ இது வந்து பிவைக்யூ கேட்டிருக்காங்க. என்னென்னா எந்த நதிக்கரையில் வந்து ஐவிசியே எந்த நதிக்கரையில் இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதே மாதிரி சைனா வந்து எந்த நதிக்கரை, அதாவது இந்த சிவிலைசேஷன் மெசபடோமியன் சிவிலைசேஷன் வந்து எந்த நதிக்கரையில் இருக்குது, ஈஜிப்தியன் சிவிலைசேஷனோட நதிக்கரை என்ன அப்படின்னு கேட்பாங்க. இந்த இந்த அது அது அதே மாதிரி இந்த ஹரப்பன் சிவிலைசேஷன் வந்து எந்த நதிக்கரையில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ ரிவர் ரவி, ஓகேவா. இப்போது first Indus site to be discovered and excavated. First first இந்த டிஸ்கவர் டிஸ்கவர் பண்ணது, எஸ்கவேட் பண்ணது இந்த சைட்டு தான் நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்னில், ஓகேவா. அடுத்து சார்லஸ் மேசன் வந்து ஹரப்பாவை ஃபஸ்ட்டு விசிட் பண்ணவர், அவரோட பேரும் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகே, அடுத்து மொஹஞ்சதாரோ அப்படின்னு பார்க்கும்போது largest site of Harappan civilization வந்து மொஹஞ்சதாரோ தாங்க, ஓகேவா. இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு சைட்டாக இருக்கும். இதை டிஸ்கவர் பண்ணது யார் அப்படின்னா ஆர் டி பானர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ அடுத்த வருடமே ஹரப்பா கண்டுபிடிச்சி அடுத்த வருடமே வந்து மொஹஞ்சதாரோ வந்து கண்டுபிடிக்கிறாங்க. So in Sindhi language Mohenjodaro means the mount of dead அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சிந்தி லாங்குவேஜில், ஓகேவா, சிந்தி மொழியில் மொஹஞ்சதாரோவை மவுண்ட் ஆஃப் டெட் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஓகே, அதாவது இறந்து போனவர்களின் மேடு அப்படின்னு சொல்லுவோம், மவுண்ட் ஆஃப் டெட், ஓகேவா. இது the great bath of Mohenjodaro is a most important public place. மெயினாக மொஹஞ்சதாரோ அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கிரேட் பாத் தாங்க ஞாபகம் வரணும். ஸோ கிரேட் பாத் அப்படிங்கிறது ஒரு பெரிய டேங்க் மாதிரி, பப்ளிக் பாத் அந்த மாதிரி இருக்குங்க. நாலு பக்கமும் வந்து படிகள் வந்து இருக்கும், நாலு சைடும் ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி கிட்டத்தட்ட, அவ்வளோதான் கிரேட் பாத் அப்படிங்கிறது, ஓகேவா. அப்போவே இதெல்லாம் வந்து இருந்திருக்கு. ஸோ ஓகே, அடுத்து it is located at the centre of citadel. Citadel அப்படின்னா அந்த மக்கள் வாழக்கூடிய பகுதி, ஓகேவா. கிட்டத்தட்ட ஒரு மேடு மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஸோ அதில் நிறைய வீடுகள் எல்லாமே வந்து மக்கள் வாழக்கூடிய பகுதியாக வந்து இருந்தது தான் சிட்டாடல். ஸோ அந்த சிட்டாடலில் வந்து இந்த கிரேட் பாத் வந்து இருக்குங்க, ஓகேவா. அடுத்து it is located at the centre of சிட்டாடல்னு பார்த்துட்டோம். And remarkable for the beautiful brick work. இது வந்து நல்ல செங்கற்களால் பிரிக்கு செங்கலால் வந்து கட்டப்பட்டது. Its floors made of burnt brick, சுட்ட செங்கல் அதான் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. Set in gypsum and mortar. Gypsum and mortar இது ஒரு மெட்டீரியல் ஆக்சுவலாக ஒரு கிளே மாதிரி, அதை வச்சு தான் வந்து இதை கன்ஸ்ட்ரக்டே வந்து பண்ணுவாங்க. ஸோ இது இதுதாங்க மொஹஞ்சதாரோ பற்றினது. The great granary is largest building in civilization located and within the citadel. சிட்டாடலுக்குள்ளேயே great granary வந்து இருக்குங்க. ஸோ கிரானரி அப்படிங்கிறது ஸ்டோரேஜ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ அதுவும் வந்து இங்கே இருக்குது, ஓகேவா. அதுதான் வந்து சொல்கிறாங்க, சிட்டாடலில் வந்து இருக்குது. ஓகே ஓகே ஸ்டோரேஜ் பர்பஸ் பார்த்துட்டோம். கிரானரியும் வந்து மொஹஞ்சதாரோன்னு சொன்னால் உங்களுக்கு கிரேட் பாத் அண்ட் கிரானரி வந்து ஞாபகம் வரணும், சிட்டாடலில் இருக்குது அப்படிங்கிறது ஞாபகம் வரணும். ஓகே, அடுத்து சவுன்ஹுதாரோ. ஸோ இந்த சவுன்ஹுதாரோ வந்து பிவைக்யூ கொஸ்டின், ஓகேவா. சவுன்ஹுதாரோ வந்து பீடை பற்றி கேட்டிருப்பாங்க. ஸோ பீடோட எவிடன்ஸ் வந்து எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்பாங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போது சவுன்ஹுதாரோ அப்படிங்கிறது வந்து லான்செஸ்டரி ஆஃப் இந்தியா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது ஒரு ஒரு பெயருங்க, இந்த இந்த இடத்துக்கு ஒரு பெயர். இப்போ மான்செஸ்டர் ஆஃப் இந்தியா அந்த மாதிரி சொல்கிறோம்ல, ஸோ அந்த மாதிரி இது ஒரு லான்செஸ்டரி ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம். It is only in the city without citadel. So சிட்டாடலே இல்லாத ஒரு சிட்டி ஞாபகம் வச்சுக்கணும், இது பிவைக்யூ. அடுத்து it was a great centre. இது டேரெக்டாக ஸ்டேட்மெண்ட்டில் கேட்டிருக்காங்க. Great centre of bead making. So bead அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, அந்த கா மணிகள்லாம் இருக்குல்ல, இப்போது சின்ன சின்ன முத்துக்கள் காதில் போடுற ஆர்னமெண்ட்ஸ்லாம் அந்த காலத்தில், இது இப்போ இருக்கிற மாதிரி அந்த காலத்தில் கோல்டு எல்லா மெட்டலும் வந்து இல்லை. ஸோ அதனால் என்னென்னா இந்த பீடில் வந்து செய்வாங்க.
பீடு, சின்ன சின்ன பீடு வந்து பட்டன் சைஸுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இதுதான் வந்து பீட்ஸு. ஸோ இது வந்து இப்போ கூட நீங்கள் கீழடி இந்த இடங்கள்லாம் எக்ஸ்கவேட் பண்ணுவாங்க, பீடு எக்ஸ்கவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து பீடு. ஸோ இதை மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு ஃபேக்ட்ரியே, ஒரு சென்டரே வந்து அங்கே இருந்திருக்குங்க. ஸோ அதுதான் இந்த சவுன்ஹுதாரோ அப்படின்னாலே பீடு. ஸோ இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி தான். ஓகேவா? கிட்டத்தட்ட இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த மணிகள்லாம் சொல்லுவோம்ல, ஸோ அதான் வந்து பீடு. ஆக்சுவலாக இது வந்து நல்ல மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இடமே வந்து அங்கே இருந்தது. ஓகே, அடுத்து காளிபங்கன். ஸோ காளிபங்கன் அப்படிங்கிற இடம் வந்து காளினா பிளாக்குன்னு தெரியும் நமக்கு, பங்கன் அப்படின்னா பேங்கிள்னு அர்த்தங்க. ஸோ பிளாக் பேங்கிளாம் இதுக்கு அர்த்தம். காளிபங்கன் அப்படின்னா black bangle. So many house of the city had their own wells. So நிறைய ஹவுசஸ் வந்து அவங்கவுங்களோட சொந்த கி வெல் வந்து கிணறு வந்து வீட்டுக்கு பின்னாடியே இல்லை வீட்டுக்குள்ளவே வந்து காம்பவுண்டு மாதிரி வச்சு அதுக்குள்ளே வந்து வச்சுருந்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இது ஒரு இந்த காளிபங்கனில் இருக்கிற வீடுகளோட ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு. ஓகே, அடுத்து ரோப்பார். ரோப்பார் வந்து first site to be excavated after independence. சுதந்திரத்திற்கு பிறகு வந்து எக்ஸ்கவேட் பண்ண ஃபஸ்ட்டு இண்டி சைட்டு வந்து இந்த ரோப்பார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து பஞ்சாபில் வந்து இடம், பஞ்சாபில் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஓகேவா? Buildings found here were made up of stone and soil, bricks இல்லாமல் ஸோ கற்களாலும் சாயிலை வச்சு வந்து மெயினாக அதுதான் வந்து மெயின். இது ரெண்டையும் வந்து வச்சு கட்டியிருக்கிறாங்க. முத முதல்ல இந்த சைட்டில் மட்டும்தான் இப்படி இருக்கும். ஓகே, அடுத்து லோத்தால் அப்படின்னு பார்க்கும்போது most unique features of Lothal வந்து லோத்தால் அப்படின்னாலே டாக்யார்ட். ஸோ எப்படி நம்ம மொஹஞ்சதாரோ அப்படின்னா கிரேட் பாத்னு சொல்கிறோமோ அதே மாதிரி லோத்தால் அப்படின்னா டாக்யார்டு அப்படின்னு சொல்லுவோம். டாக்யார்டு அப்படிங்கிறது இந்த கப்பல்கள்லாம் வந்து நிற்கக்கூடிய ஒரு இடங்க, கிட்டத்தட்ட ஒரு போர்ட் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போது இந்த டாக்யார்டு வந்து அப்போவே வந்து இருந்திருக்கு மெயினாக. ஓகேவா? இந்த வேர்ல்ட்ஸ் ஃபஸ்ட்டு டைடல் போர்ட் வந்து இந்த டாக்யார்டு தான், லோத்தலில் இருக்கக்கூடியது தான். இந்த உலகத்திலேயே முத முதல்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட ஒரு டைடல் போர்ட்டு. ஓகேவா? ஓகே, அதாவது கரையில் இல்லை, இது வந்து கடலை ஒட்டிய டைடல் போர்ட் அப்படின்னு சொல்லுவோம் இது. ஓகேவா? Baked bricks with fine plaster are used for dockyards. So இது இங்கேயும் வந்து பேக்டு பிரிக்ஸையும் லைம் பிளாஸ்டரை வந்து யூஸ் பண்ணி ஒரு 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 ரெண்டையும் காம் காம்பினேஷன் வந்து கொடுத்து அதை ரெண்டையும் வந்து ஒன்று மேலே ஒன்று மேலே செங்கல் வச்சு அடுக்கி அப்படி உருவாக்கப்பட்டது. ஸோ இதுதான் வந்து இந்த இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த போர்ட்டு மெயினாக. ஓகேவா? அடுத்து குஜராத் லொக்கேஷன் வந்து குஜராத். ஓகேவா? Lothal Gujarat. It it is known as a Manchester of Harappan civilization. So Harappan சிவிலைசேஷனோட ஒரு மான்செஸ்டர் வந்து என்ன அப்படின்னா லோத்தால். ஓகே, ஏன் அப்படின்னா இதில் வந்து காட்டன் ட்ரேட் வந்து நடந்திருக்கும். மெயினாக காட்டன் வந்து ஃப்ளோரிஷ் ஆன டைம் அந்த ஐவிசியில் மெயினாக ட்ரேட் நடக்கும். ஸோ அதனால தான் வந்து டாக்யார்டு தான் ட்ரேட் நடக்கும், கப்பல்கள்லாம் வந்துட்டு போகல. ஸோ அப்போது லோத்தால் வந்து இந்த பெயர் வந்து பெற்றிருக்கு. ஓகே, அடுத்து பானாவாலி. ஸோ பானாவாலி அப்படிங்கிற இடம் வந்து it is only Harappan city with oval shape settlements வந்து இருக்குமாங்க. ஸோ ஓவல் ஷேப்பான செட்டில்மெண்ட் வந்து இருக்கும். ஓகேவா? மிச்ச இடத்துலலாம் வந்து ஓவல் ஷேப்பில் செட்டில்மெண்ட்ஸ் வந்து இருக்காது, இங்கே அது இருக்கும். So lack of symmetric drainage pattern, symmetric drainage pattern வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இருக்கும். ஸோ அது வந்து இங்கே வந்து இருக்காது. ஓகேவா? இது ஒன்று. அடுத்து தோலாவேரா. ஸோ தோலாவேரா அப்படின்னு சொல்லும்போது it is one of the two largest Harappan settlements in India. ஓகேவா? ஸோ இருக்கிறதுலே இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டில் இது ஒன்று. ஹரப்பன் செட்டில்மெண்ட்டில் மிகப்பெரிய இரண்டில் இது ஒன்று தோலாவேரா. அப்போ இன்னொன்று ராகி கார்கி. ஸோ ரஹிகார்கி, தோலாவேரா இது ரெண்டுமே மிகப்பெரியது இந்தியாவில், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஓவரால் ஐவிசியில் இது பெருசு கிடையாதுங்க. ஸோ ஓவராலாக ஐவிசினா எல்லா இடங்களும் மேலே நம்ம பார்த்தோம்ல, ஸோ அதெல்லாமே வரும். ஆனால் இந்தியாவுக்குள்ளே என்ன எது பெருசு அப்படின்னு கேட்டால் இந்த தோலாவேராவும் ரக்கிகார்கியும் தான். ரக்கிகார்கி ஹரியானாவில் இருக்குது. ஓகேவா? இப்போது the most unique feature of the okay the most unique feature of this site, ஆக்சுவலாக இது சயின்டிஸ்ட் இல்லை, அதுதான் mistake. So the most unique feature of the site என்ன அப்படின்னா it's division to three section. மூணு செக்ஷனாக வந்து பிரிச்சிருப்பாங்கங்க. ஸோ வந்து மக்கள் வாழக்கூடிய பகுதி, அப்புறம் மன்னர்கள் இருக்கக்கூடிய பகுதி, இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் வந்து பிரிச்சிருப்பாங்கல்ல. ஸோ அதே இதையும் இங்கே மூணு செக்ஷனாக வந்து பிரிச்சிருப்பாங்க. மூணு செக்ஷன் அப்படிங்கிறது செவுரு கட்டியிருக்கும், ரெக்டாங்கிள் ஷேப்பில் நல்லா ஹையான வால்ஸ் வந்து எழுப்பி பிரிச்சிருப்பாங்க. ஸோ அது இந்த சைட்டில் தான் வந்து நடந்திருக்கும், அதனால் இதை வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? தோலாவேரெல்லாம் நடக்கக்கூடியது. அடுத்து எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் அப்படின்னு நான் வந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அவ்வளோதான். இது எல்லாமே வந்து பாயிண்ட்ஸ் உங்களுக்கு வந்து எவ்வளோ ஷார்ட்டாக கொடுக்கணுமோ கொடுத்துருக்கேன். ஸோ மெயின்லி இந்த ஹரப்பன்ஸ் வந்து அக்ரிகல்ச்சரலிஸ்ட்டாக வந்து இருக்கிறாங்க. ஸோ வந்து விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருக்காங்க. They use wooden ploughshare. So வந்து உழுகிறதுக்கு வந்து ப்ளவ் வந்து உடனில் வந்து பயன்படுத்துகிறாங்க. So earliest one to produce cotton. So cotton produce பண்ண ஒரு மூத்தவங்க எல்லாருக்குமே அப்படின்னா ஒரு ஆன்சிஸ்டராக இருந்தது இந்த ஐவிசி பீப்புள் தான். அடுத்து பீப்புள் அட் லோத்தால் வந்து ரைஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ரைஸ் வந்து யூஸ் பண்ணவங்க பீப்புள் அட் லோத்தால். அப்புறம் மெயின் கிராப்ஸ் என்னென்ன அப்படின்னு வந்து கொடுத்துருக்கேன். வீட்டு, பார்லி, ரைஸு, பீஸு, பட்டாணி, சிசமு, லென்டிலு, அப்புறம் மில்லட்ஸு, சிறுதானியம், ரைஸு. ஓகேவா? ரைஸ் வந்து வந்துருச்சு. இது எல்லாமே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்லி வந்து எங்கே டிஸ்கவர் பண்ணியிருக்கிறாங்க? பார்லி பானாவாலி, பிபி. ஸோ பார்லி வந்து பானாவாலி லொக்கேஷன் வந்து டிஸ்கவர் பண்ணியிருக்காங்க. மில்லட்ஸை வந்து குஜராத் சைட்லேருந்து வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் எவிடன்ஸு. ஸோ இதை வச்சு கன்ஃபார்ம் வந்து பண்ணுறாங்க. அடுத்து traces of canals have been found at Harappan site of Shortugai in Afghanistan. ஓகேவா? அதாவது ட்ரேசஸ் ஆஃப் கேனல்ஸ் இருந்திருக்குங்க. ஸோ கேனல் வந்து வெட்டியிருக்கிறாங்க நீர் பாசனத்துக்காக. இரிகேஷன் வந்து நல்லா இருக்கும்ல, ஏன்னா அக்ரிகல்ச்சரிஸ்ட்னு நம்ம சொல்லிட்டோம், அப்போ இரிகேஷன் வந்து மெயின். ஸோ அதனால் கேனல்ஸ் வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க ட்ரேசஸ் இருந்த மாதிரி ஹரப்பன் சைட்டில். எங்கள் ஷார்ட் கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சைட்டில் ஆப்கானிஸ்தானில் அது இருக்குது. ஓகே, இப்போ அனிமல்ஸ் டொமஸ்டிகேஷனை பற்றி பார்க்கணும்ல. So animals are domesticated on large scale. ஏன்னா இந்த அனிமல்ஸ் டொமஸ்டிகேஷன் கொஸ்டின் வந்து பிஒய்க்யூ அடிக்கடி கேட்பாங்க. ஸோ வந்து என்னென்ன அப்படின்னா ஆக்சன், பஃபல்லோ, கோட்டு, ஷீப்பு, அப்புறம் டாகு, கேட்டு, பிக்கு, இது எல்லாத்தையும் டொமஸ்டிகேட் வந்து பண்ணுறாங்க. ஒன்று. இன்னொன்று கேமல்ஸையும் கழுதைகள் ஆசஸையும் வந்து பர்பஸ், கேரியேஜ் பர்பஸ்க்காக, அதாவது சும தூக்குற பர்பஸுக்கு ஒட்டகத்து மேலேயும் கழுதைகள் மேலேயும் வந்து வெயிட்டை வந்து வச்சு கொண்டு போய் ட்ராவலிங் அப்படி போகும்போது இவங்க தூக்கிட்டு போகிறதுக்கு. ஸோ இப்படி கேரியேஜ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து எவிடன்ஸ் ஆஃப் ஹார்ஸ். இது ஒரு கொஸ்டின், ஆக்சுவலாக டேரெக்டாகவே கேட்ட கொஸ்டின். ஹார்ஸோட எவிடன்ஸ் வந்து ஐவிசியில் உண்டா இல்லைன்னு கேட்பாங்க. சில இடத்துல உண்டுன்னு இருக்கும், சில இடத்துல இல்லைன்னு இருக்கும். அது ஏன் அப்படின்னா, so evidence of horses comes from doubtful terracotta figurine. So குதிரை மாதிரியும் இல்லாமல் கழுதை மாதிரியும் இல்லாமல் ஒரு டவுட்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஃபிகரின் வந்து கிடைக்கிது, ஒரு பொம்மை ஒரு சிலை வந்து கிடைக்கிது. இது டெரக்கோட்டாவால் மேடான ஒரு ஃபிகரின் வந்து கிடைக்கிது. ஸோ அது லோத்தல்லேருந்து எடுக்கிறாங்க. லோத்தல் எந்த இடம் நான் சொல்லியிருப்பேன். ஸோ வந்து ஞாபகப்படுத்திக்கங்க, லோத்தல்லேருந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த இதை எடுத்து இது அப்போ குதிரையாக இருக்கும், அப்போ குதிரை இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது ஆராய்ச்சி வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதில் கன்ஃபார்மாக சில பேர் வந்து இருக்குங்கிறாங்க, சில பேர் இல்லை இது கிடையாதுங்கிறாங்க. ஸோ அதனால் எவிடன்ஸ் ஆஃப் ஹார்ஸ்னு கேட்டால் ஆப்ஷனை பொறுத்து தான் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் ஐவிசியில். ஓகே, இப்போது த ரிமைன்ஸ் ஆஃப் ஹார்சஸ். ஆனால் ஹார்சஸோட ரிமைன்ஸ் அப்படின்னா அவங்க அதோட எலும்புகள், எலும்பு துண்டுகள் புதைச்சிருப்பாங்கல்ல இறந்ததுக்கப்புறம். ஸோ அதோட ரிமைன்ஸ் ஏதோ ஒன்று, ஒரு எலும்பு துண்டோ ஒரு ஏதோ ஒன்று ஹார்ஸை குறிக்கக்கூடிய ஒரு வகையில் வந்து இருக்கக்கூடியது வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்கேருந்து? சர்க்காட்டோடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் குஜராத்தில் நம்ம பார்த்தோம்னா இந்த சைட்லேருந்து ஓகே இங்கே இருக்குப்பா அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. But the horse were not in regular use. So regular யூஸாக வந்து அவங்க யூஸ் பண்ணலை. ஏன்னா ரெகுலர் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து ஹார்சஸோட ட்ரேசஸ் வந்து கிடச்சிருக்கும். எப்படி வந்து பிக்கு, கேட்டு, டாக் இதெல்லாம் வந்து டொமஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க நம்ம கன்ஃபார்மாக சொன்னோமோ, ஏன் அப்படி கன்ஃபார்மாக சொல்கிறோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் வந்து இருக்கும் எவிடன்ஸ். ஸோ அதனால் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ஹார்ஸ் அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எவிடன்ஸ் வந்திருக்கும், நம்ம அங்கேயும் சொல்லியிருக்கலாம் ஹார்ஸ், சாரி ஹார்ஸை. ஆனால் வந்து நம்ம ஏன் சொல்லலை அப்படின்னா எவிடன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு எவிடென்ட் தான் இருக்கும் ஹார்ஸை பற்றி. ஒரு டெரகோட்டா ஃபிகர் வந்து கிடச்சிருக்கும், கன்ஃபார்மாக தெரியாது. ஆனால் இங்கே ஹார்ஸோட ரிமைன்ஸ் வந்து சர்க்காட்டோடவில் கிடச்சிருக்கும். ஓகேவா? இது அடுத்து elephants and rhinoceros were also known to Harappan. So ஹரப்பன்ஸுக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய விலங்குகள், எலஃபன்ஸுக்கு தெரிஞ்ச யானைகள், ரைனோசரஸுங்க, ரைனோசரஸ் வரைக்கும் வந்து தெரிஞ்சிருக்குமாங்க. ஸோ ஐவிசி ஹரப்பன் பீப்புளுக்கு மெயினாக வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த பீப்புள் இன் குஜராத் வந்து எலஃபன்ஸை வந்து டொமஸ்டிகேட் வந்து பண்ணியிருக்கிறாங்க மெயினாக. ஓகேவா? டொமஸ்டிகேஷன் வந்து நடந்திருக்கு எலஃபன்ஸ். ஓகே, இப்போது other animals known to Harappans வந்து என்ன அப்படின்னு பார்த்துடலாம். புல்லு, கேமலு, டாங்கி, இதை நம்ம வெயிட் தூக்குதுன்னு சொல்லி முன்னாடியே நம்ம பாயிண்ட்டை வந்து பார்த்துட்டோம். ஓகே, அடுத்து ஹரப்பன்ஸ் வேர், வேறுங்க இது வேர் டபிள்யூஆர்இ. ஹரப்பன்ஸ் வேர் வந்து என்னவா இருக்கிறாங்க என்னெல்லாம் அப்படின்னா தொழில்கள், வீவர்ஸு, மேசனு, பாட்டர்ஸு, பாட்ரி செய்வாங்க, பாட்டர்ஸு, பீடு மேக்கர்ஸ், அந்த பீடை வந்து செய்கிறாங்க மணிகளை. அடுத்து போட் மேக்கர், கப்பல்களை வந்து கட்டக்கூடிய நபர்கள். அடுத்து சீல் மேக்கர், சேல் மேக்கரில் சீல்ஸ் மேக்கர், அதாவது ஒன்றும் இல்லை சீல் மேக்கர் அப்படின்னா அந்த அச்சுக்களை வந்து செய்யக்கூடிய நபர்கள். ஸோ இதெல்லாமே இவங்களோட தொழில்களாக வந்து இருந்திருக்கு. They did they did not use metal money. So இவங்க மெட்டல் மணி வந்து யூஸ் பண்ணல, ஏன்னா அப்போலாம் பணமே வந்து கிடையாது. ஸோ இவங்க வந்து பார்ட்டர் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பார்ட்டர் சிஸ்டம்னா பண்டமாற்று முறை நம்ம சொல்லியிருக்கோம் எக்கனாமிலேயே. ஸோ வந்து ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருள் வாங்குறது. ஸோ இதை தான் வந்து பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அடுத்து Harappan had commercial links with Rajasthan, Afghanistan and Iran. எப்படி ராஜஸ்தான் கூட, ஆப்கானிஸ்தான் கூட, ஈரான் கூட வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு லிங்க்கு வந்து வச்சுருக்கிறாங்க. ஓகேவா? ஹரப்பன்ஸ். அடுத்து இந்த மெசபடோமியா ரெக்கார்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். இது வந்து கொஞ்சம் மெயினாக நான் எடுத்து வந்திருக்கேன் பிவைக்யூ. ஸோ மெழுகா அப்படிங்கிற டேர்ம் அப்படின்னு வந்தாலே அது வந்து மெசபடோமியா கூட கனெக்ட் ஆகுவாங்க. ஸோ ஐவிசி பீப்புள் வந்து ஐவிசியை குறிக்கக்கூடியது மெழுகா அப்படின்னாலே நம்மளை குறிக்கக்கூடியது தாங்க. மெசபடோமியாவில் அந்த சிவிலைசேஷனில் அவங்களோட ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தா ஸோ அதில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது பிசியில் ரெஃபர் பண்ணுறாங்க என்ன அப்படின்னா ட்ரேட் ரிலேஷன் நடந்திருக்கு. ஸோ மெசபடோமியா ஒருத்தவங்க கூட ட்ரேட் ரிலேஷன் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க தான் மெலுகா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ மெலுகா அப்படிங்கிறது யார் அப்படின்னா நம்மளை தாங்க மெலுகா அப்படின்னு சொல்லி குறிக்கிறாங்க. ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் தான் மெலுகா அப்படின்னு சொல்லி குறிக்கிறாங்க. Which was ancient name given to Indus region. ஓகேவா, இதுதான் மெயின். ஓகே, அடுத்து the Harappans also carry on long distance trade for lapis lazuli. So இதையும் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன் முக்கியமான பாயிண்ட். இந்த லாபிஸ் லசூலி அப்படின்னு சொல்கிறது ஒரு ஒரு கல், ஒரு விலை விலை மதிப்பில்லாத ஒரு கல்லுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ப்ளூ ராக், அது வந்து ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா இதை வந்து அந்த காலத்தில் பெரிய பெரிய நபர்கள் தான் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு தகுதி, அது ரிலேட்டடாக வைக்கக்கூடியது. அதாவது இது இருந்துச்சுன்னா என்ன, நான் வந்து அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதிக்கக்கூடிய ஒரு கற்கள். இதை வந்து லாபிஸ் லசூலி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை ட்ரேடு பண்ணி லாங் டிஸ்டன்ஸ் ட்ரேடு வந்து நடந்திருக்கு. இதுக்காக ரொம்ப தூரம் வந்து தள்ளி போய் வாங்கிட்டு வர்றது, ஸோ ரொம்ப தூரம் தள்ளி போய் டெலிவரி பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரி ட்ரேடு விஷயங்கள் வந்து நடந்திருக்கு இந்த லாபிஸ் லசூலியை வச்சு. ஓகேவா, முடிஞ்சது. ஸோ அடுத்து சோஷியல் கண்டிஷன்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பாயிண்ட் தான் இருக்கும். ஸோ ஈக்லடேரியன் சொசைட்டி, இவங்களோட சொசைட்டி எப்படி இருந்தது, சமூகம் எப்படி இருந்தது அப்படின்னா எல்லாருக்குமே சமமாக, எல்லாரையும் வந்து சமமாக ட்ரீட் பண்ணக்கூடிய, சமமாக நடத்தக்கூடிய ஒரு சமூகத்தை வந்து கட்டமைச்சு வாழ்ந்து வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ இண்டஸ் வேலி பீப்புள். ஓகேவா, அடுத்து கேஸ்ட் சிஸ்டம் வந்து இருந்ததுக்கான எவிடன்ஸே இல்லை, தடயமே இல்லாமல் இருந்திருக்கு. ஜாதி இது ரிலேட்டடான அந்த சிஸ்டம் வந்து இருந்ததுக்கு அடையாளமே இல்லாமல் இருந்திருக்கு. Okay, people hard sorry people had had food including என்னென்ன ஃபுட்டுலாம் எடுத்திருக்காங்கன்னா ஃபிஷ்ஷு, மீட்டு, வீட்டு, பார்லி, மெய்ஸு, அப்புறம் மில்லட்டு, பல்ஸு, அப்புறம் ஃப்ரூட்ஸு, ரைஸு, இதெல்லாம் வந்து எடுத்திருக்கிறாங்க. போத் மென் அண்ட் உமன் வந்து ஆர்னமெண்ட்ஸ் வந்து வியர் பண்ணுறாங்க. ஓகேவா, ஆர்னமெண்ட்ஸ் வியரிங்கில் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு மென் அண்ட் உமன். அடுத்து Harappans use to bury their dead in pits, குழியில் வந்து புதைக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப மெயின். அடுத்து Harappan culture belongs to bronze bronze age, அதாவது பிரான்ஸ் ஏஜ் வந்து பிலாங் பண்ணதுங்க. ஆக்சுவலாக பிரான்ஸ் அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அர்த்தம். ஓகேவா, ஸோ கிட்டத்தட்ட சொல்லப்போனால் வந்து எவால்வ் ஆகிட்டே வரும். ஃபஸ்ட்டு அயன் ஏஜ் வரும், அப்புறம் வந்து காப்பர் ஏஜ்னு சொல்லுவோம், இப்போ பிரான்ஸ் ஏஜ். பிரான்ஸ் ஏஜ்னால் ஒன்றும் இல்லைங்க, பிரான்ஸ் டூல்ஸ்லாம் வந்து பிரான்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க, வெண்கலத்தால் ஆன வெப்பன்ஸை வந்து உருவாக்குவாங்க. ஸோ இந்த விஷயங்கள் இவ்வளோ தான். ஓகேவா, ஓகே. அடுத்து Harappans used weights and measures. இவங்க வந்து வெயிட்ஸ் அண்ட் மெஷர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து அடிக்கல்லாம் வந்து வச்சுருக்கோம்ல வெயிட் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி கற்கள் வெயிட்ஸ் அண்ட் மெஷர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க ட்ரேட் அண்ட் அதர் டிரான்சாக்ஷனுக்கு. ஸோ இப்போ numerous articles were used weights have been found. அதாவது நியூமரஸ் வெயிட்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா, அந்த வெயிட்ஸ் எல்லாமே சின்ன சின்ன கற்கள் அதெல்லாம் வந்து சிக்ஸ்டீன் மோ மோஸ்ட்டாக வந்து பதினாறு நம்பர் அல்லது அந்த அதோட மல்டிபிள்ஸாக வெயிட் எடுப்பாங்களாம். ஸோ நம்ம எப்படி ஒரு கிலோ ஆயிரம் கிராமு, நூறு கிராமு, இரநூத்தம்பது கிராமு, ஸோ அந்த மாதிரி கால் கிலோ இப்படி வந்து எடுக்கிறோமோ அவங்க வந்து பதினாறு, அறுபத்தி நாலு, நூற்றி அறுபது, முந்நூற்றி இருபது, அறுநூற்றி நாற்பது அப்படி வந்து எடுக்கிறாங்க. ஓகேவா, அதே மாதிரி weights were usually made of. இந்த வெயிட்டை வந்து எப்படி வந்து செர்ட் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஒரு ஸ்டோன்ஸை வச்சு இந்த வெயிட்ஸ் வந்து உருவாக்குறாங்க. ஓகே, அடுத்து Harappans were expert in the use of potter's wheel. அந்த பானை செய்யக்கூடிய அந்த வளையம் இருக்குல்லாங்க, வீல் மாதிரி இருக்குல்ல, அதில் சுற்றி செய்வாங்கல்ல. ஸோ அந்த அதை யூஸ் பண்ணுறதுல இவங்க வந்து வல்லவர்களாக வந்து இருந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பாட்ரி இவங்க வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. மெயினாக இவங்க வந்து red and black ware R B W அப்படின்னு சொல்லுவோம். ரெட் அண்ட் பிளாக் வேர் பாட்ரியை வந்து யூஸ் பண்ணக்கூடிய நபர்கள். ஓகே, அடுத்து most of them are made on reddish clay டைப்பில் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. ரெட் கலரில் தான் இருக்கும். அதில் லைன்ஸ் இருக்கும், டாட் வைப்பாங்க, ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் போட்டிருப்பாங்க, மரம் லீஃபு டிசைன்ஸ் எல்லாமே வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க பானைகளில். ஓகேவா? இப்போது Harappans invented art of writing. Art of ரைட்டிங்கை invert பண்ணது ஹரப்பன்ஸ் தான். ஆல்தோ ஆனாலும் இவங்களோட ஏர்லியஸ்ட் ஸ்கிரிப்டை வந்து இன்னும் டெசிஃபர் பண்ண முடியலை. ஸோ டெசிஃபர் பண்ண முடியலன்னா வரலாற்று ஆய்வாளர்கள் ஆராய்ச்சியாளர்களால் அதை படிக்க முடியலை. ஆக்சுவலாக அதை படித்து அதில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா ஸ்கிரிப்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே போட்டு பார்க்குறாங்க. ஆனால் வந்து அவங்களால இன்னும் டெசிஃபர் பண்ண முடியல. இன்னும் கீழடி மியூசியத்தில் வந்து இருக்குங்க, போய் பார்க்கலாம் நீங்கள். ஓகே, டெசிஃபர் பண்ண முடியல, இன்னும் வந்து டெசிஃபர் பண்ணாமல் இருக்குது. வெளியே அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு வந்து தெரியாமையே இருக்குது. ஓகேவா? அடுத்து Harappan work sheet sorry worship Harappans worship gods வந்து என்ன அப்படின்னா நேச்சர் வந்து நேச்சரை கும்பிடக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருந்தாங்க. அதே மாதிரி ட்ரீஸ் மரங்கள் விலங்குகளை கும்பிட்டாங்க. ஏன்னா சிலைகளை வந்து கிடச்சிருக்குங்க, விலங்குகளை கும்பிட்டாங்க. அதே மாதிரி ஹியூமன் பீயிங்ஸை வந்து கும்பிட்றாங்க. ஸோ வந்து மெயினாக இதில் வந்து சொல்ல வேண்டியது இந்த பசுபதி சீல் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. இது வந்து நான் பாயிண்ட் நான் இன்க்ளூட் பண்ணல. ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. பசுபதி சீல் வந்து ஒரு சீல் வந்து கண்டுபிடிப்பாங்க. ஆக்சுவலாக அதில் வந்து அந்த சீலில் இருக்கக்கூடிய என்னென்ன சிலைகள், அதாவது என்னென்ன அனிமல்ஸ் வந்து சீலில் வந்து இருக்குது அப்படிங்கிறது இருக்கும். ஸோ வந்து அந்த சீலில் இருக்கக்கூடிய நபர் வந்து சிவன், பசுபதி அப்படின்னா சிவன் அந்த இடத்துல. ஸோ அவங்கள ஒர்ஷிப் பண்ணுறாங்க, சீலில் வந்து இருக்கும். ஸோ இந்த பசுபதி சீலில் இருக்கக்கூடிய விலங்குகள் வந்து கொஸ்டின் வந்துருக்கும். நீங்கள் வந்து அதை நான் வந்து உங்களுக்கு நான் இந்த இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து நான் பின் பண்ணுறேன் அதை பற்றி. ஓகேவா? அதை நீங்கள் வந்து பார்த்துருங்க. இந்த வீடியோ முடிச்சோடனே நேராக போய் இந்த கமெண்ட்டை வந்து பின் பண்ணியிருக்கிறத வந்து படிச்சிருங்க. நான் உங்களுக்கு நான் போட்டுறேன். ஸோ அந்த பசுபதி சீல் பற்றி வந்து கொஸ்டின் வந்து வரும் ஒன்று. இன்னொன்று வந்து இவங்க வந்து அடுத்து டேரெக்டாக இவங்களோட டிக்ளைன் தாங்க இருக்கும். ஸோ மெயினாக டிக்ளைன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு தியரிஸ் வந்து சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, வெள்ளம் வந்து ஒரு நே நேச்சுரல் டிசாஸ்டருங்க, ஒரு பேரிடர் வந்து இவங்களை மொத்தமாக அப்படியே ஆள் அடையாளமே இல்லாத மாதிரி வந்து தடயமே இல்லாமல் வந்து இவங்க வந்து அழிஞ்சிருவாங்க. ஸோ அப்படின்னு ஒரு தியரி சொல்லும். இன்னொன்று ஆரியன்ஸோட வருகை. ஸோ ஆரியன்ஸோட வருகை வந்து வந்ததுனால இவங்களை வந்து அழிச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரி வந்து வரும். ஸோ அவ்வளோதான். இப்போ வரைக்கும் கிளியரான ஒரு தியரி வந்து கிடையாது. ஸோ எதனால் இண்டஸ் வேலி வந்து இல்லாமல் போச்சு, பீப்புள் வந்து எங்கே போனாங்க அப்படின்னு வந்து சொல்ல இப்போ வரைக்கும் இல்லை. இன்னொன்று ஒரு ரீசன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதோ ஒரு பெரிய நோய் வந்து வந்திருக்கு, ஸோ அந்த நோய் வந்து மக்களை வந்து கொன்றுச்சு, குரூப் குரூப்பாக வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வரும். ஆனால் எதுவுமே வந்து ரியல் இல்லை. ஸோ இதெல்லாமே வந்து சின்ன ரீசன்ஸ், ஒரு ஸ்டோரிஸ். ஓகேவா? அடுத்து ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் இதுதான் வந்து ஐவிசி. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லாமே நான் வந்து ஐவிசியில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இது மட்டும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் நான் வந்து லிங்க் வந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் மெயில் பண்ணி டிரைவ் லிங்க் வாங்கிட்டீங்க. ஸோ இதை நான் அப்லோட் பண்ணிடுறேங்க. ஓகேவா? ஓகே. ஸோ வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து எல்லா வீடியோவும் வந்து சொல்லிடுறோம்னு சொல்லியிருப்போம். லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்ல வேண்டாம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் டெஸ்ட்டுன்னு கமெண்ட் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போட வேணாம். நீங்கள் வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம நான் முதல்வனுக்கு வந்து மாடல் டெஸ்ட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு இருபது பேராவது கமெண்ட் வந்து பண்ணியிருந்தால் நம்ம வந்து கொடுக்கலாம் டெஸ்ட் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தோம். ஸோ யாராச்சும் இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நைட்டு லாஸ்ட் வீடியோ வந்து வரும்போது அது வரைக்கும் நான் வந்து பார்க்குறேன். ஸோ வந்து இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ நான் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே டெஸ்ட் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ நாமளும் வந்து டெஸ்ட் வந்து கொடுக்கலாங்க. ஓகேவா? ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோட பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.